முகமது சாபித் இஸ்லாமின் கடமைகள், சொர்க்கம், நரகம் பெயர்கள் அண்ட் இஸ்லாமிய மாதங்களின் பெயர்கள்.
ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து: கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ். ஐந்து நேரங்களின் பெயர்கள்: ஃபஜர், லுகர், அசர், மக்ரிப், இஷா. வேதங்கள் மொத்தம் நான்கு: தௌராத், ஜபூர், இன்ஜில், குர்ஆன். வேதங்கள் மொத்தம் நான்கு: தௌராத், ஜபூர், இன்ஜில், குர்ஆன். இஸ்லாமிய மாதங்களின் பெயர்கள்: முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப், ஷஹபான், ரமலான், ஷவ்வால், துல்கதா, துல்ஹஜ். நாட்களின் பெயர்கள்: யோமுல் அஹத் ஞாயிற்றுக்கிழமை, யோமுல் இஸ்னைன் திங்கக்கிழமை, யோமுல் சலாசா செவ்வாய்க்கிழமை, யோமுல் அர்பா புதன்கிழமை, யோமுல் ஹமீஸ் வியாழன்கிழமை, யோமுல் ஜும்மா வெள்ளிக்கிழமை, யோமுல் சபுத் சனிக்கிழமை. சொர்க்கத்தின் பெயர்கள்: தாருஸ் சலாம், தாருஸ் கரார், ஜனத்துல் ஹுல்த், ஜனத்துல் மகுவா, ஜனத்துல் நஹீம், ஜன்னத்துல் அத்தன், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். நரகத்தின் பெயர்கள்: ஜஹன்னலலா, புதாமா, சக்கர், ஜஹீம், ஹாவியா. ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
முப்பது ஜுசுக்களின் பெயர் நபிமார்கள்.